வணக்கம் நண்பர்களே, தமிழா தமிழா பக்கத்துலேருந்து சவுதி சதீஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொங்கல் சம்மந்தமாக தான். ஸோ அதுக்கு முன்னாடி நண்பர்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். ஸோ இந்த பொங்கலுக்கு நீங்கள் வந்து நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணும்போது ஒரு மேஜிக்காக நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுவீங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஷேர் பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக வேண்டிய வீடியோ தான் இது. ஸோ நீங்கள் எல்லா விதத்துலையுமே நீங்கள் என்ன எதிர்பார்க்கிற எல்லா விதங்கள்லையுமே வந்து ஷேர் பண்ணுறதுக்கான சூப்பரான ஒரு வீடியோ தான் இது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டிஸ்பிளே ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து உங்களுடைய நேமை வந்து நீங்கள் ஆட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ இதோட லிங்க் வந்து இது இருக்கும். ஸோ ஒன்று இந்த டைப்பில் ஒன்று, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோவை ஆட் பண்ணி அதோட பொங்கல் ஃப்ரேம்ஸை வந்து பாருங்கள். அடுத்தது ஃபோட்டோவை உங்களுக்கு ஆட் பண்ணி அதுக்கப்புறம் பொ பொங்கலோட ஃப்ரேம்ஸு, அடுத்தது வந்து எக்ஸ்ட்ரா டெக்ஸ்ட்டு அந்த மாதிரி கொடுத்து வந்து ஷேர் பண்ணுறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து படங்கள், ஸோ இந்த மாதிரி உங்களுடைய தங்கச்சி இல்லை ஆஃபீஸ் நண்பர் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு S M S, அடுத்தது வந்து இந்த மாதிரி வந்து நடிகர்ஸ் ஃபோட்டோஸு, அடுத்தது ஜிஐஎஃப்பு மேஜிக் மாதிரி இருக்கிறதுக்கு, அடுத்தது கவிதை மூலிமா இந்த மாதிரி இது பண்ணுறதை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வரைக்கும் தமிழா தமிழா சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர இந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த லைக் பட்டனையும் ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு தான் நீங்கள் வருவீங்க. ஸோ இந்த பேஜில் வந்த உடனே மேலே பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு இன்டர்ஃபேஸ் தான். ஸ்ட்ரைட்டாக இந்த பேஜுக்கு வந்த உடனே கிரியேட் your own அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல யுவர் நேம்னு இருக்கும், ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்களுடைய பேரை வந்து அங்கே டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் தமிழா தமிழான்னு போட்டேன். ஸோ இந்த இடத்துல ரைட்டில் இமெயில் ஐடின்னு இருக்கும். ஸோ இந்த இடத்துல இமெயில் ஐடி நீங்கள் எதை வேணால் கொடுத்துக்கலாம். பட் லாஸ்ட்டில் மட்டும் வந்து அட் ஜிமெயில் டாட் காம் மறந்துடாதீங்க, அதை மட்டும் கொடுங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் உதாரணத்துக்கு ஏதோ ஏதோ லெட்டர்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதையே வந்து பேஸ்ட் பண்ணுற பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ பட் லாஸ்ட்டில் மட்டும் அட் ஜிமெயில் டாட் காம் மட்டும் கரெக்டாக கொடுங்க. கொடுத்துட்டு க்ரியேட்னு கொடுங்க. அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா தமிழா தமிழான்னு வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. ஷேர் ஆப்ஷன் கீழே கொடுத்துருக்காங்களே, நீங்கள் டேரெக்டாக வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் உதாரணத்துக்கு இதில் ஷேர் பண்ணுறேன்னு வச்சுங்க.
இப்போ இந்த மாதிரி தான் வந்து இருக்கும், அவங்களுக்கு போய் சென்ட் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வாட்ஸ்அப் இதுலேயே வச்சுருக்கேன், அதனால் எனக்கு வந்துடுது. இப்போ இந்த வாட்ஸ்அப்லேருந்து நம்ம ஓப்பன் பண்ணுவோம். இப்போ இந்த வாட்ஸ்அப்புக்கு எனக்கு வந்திருக்கு. இந்த வாட்ஸ்அப்பில் நம்ம கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும்போது அவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து அவங்களோட பேர் போடணும்னு நினச்சாங்கன்னா அவங்களும் வந்து இந்த கிரியேட் your own இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து அவங்களோட பேரை வந்து மாற்றி அவங்க வந்து அவங்களும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யார் வேணால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு ஆப்ஷனு. ஸோ செகண்டாக பார்க்க போகிறது நம்ம வந்து ஃப்ரேமை வந்து ஃப்ரேமில் வந்து உங்களுடைய ஃபோட்டோஸை ஆட் பண்ணி டெக்ஸ்ட்டு எல்லாமே ஆட் பண்ணுறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேமரா மூலியமாக எடுத்துக்கிறதா இருந்தால் இதில் எடுத்துக்கலாம், கேலரியில் எடுக்கிறதா இருந்தால் இந்த இது ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் கேலரியை கொடுக்குறேன். ஸோ கேலரி கொடுத்துட்டு இப்போ நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்னு இருக்கும். ஸோ இதில் வந்து நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையானது எடுத்துங்க. ஸோ இது போதில்லைன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது டெம்ப்ளேட்டை வந்து நம்மளுடைய இதில் கொடுத்துருக்கேன். ஸோ அது நாலாவது இதில் இருக்கும். ஸோ அதுவும் தேவைன்னா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ உதாரணத்துக்கு நான் இது ஒன்று செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும் ஃபோட்டோ. ஃபோட்டோவை நீங்கள் வந்து லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதில் இருக்க ஃப்ரேம்ஸை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து செகண்டாக இருக்க ஸ்டிக்கர்ஸை கொடுத்துங்க. ஸ்டிக்கர்ஸை கொடுத்தீங்கன்னா இதில் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே பிஎன்ஜியில் தான் வரும். ஸோ உங்களுக்கு தேவையான மாதிரி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான மாதிரி எப்படி தேவையோ அங்கே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட்டுன்னு இருக்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு தேவையான டெக்ஸ்ட்டை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாண்ட் தேவைனாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி இதுவாகிட்டோன்னே கலர் தேவைன்னா அந்த கலர்ஸை கொடுத்து நீங்கள் தேவையான கலர்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஓகே பட்டனை கொடுத்துங்க. டன் பட்டனை கொடுத்துட்டிங்கன்னா ஓகே ஆகிடும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு எங்கே தேவையோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். எல்லாம் கம்ப்ளீட் ஆன உடனே மேலே இருக்க இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது ஆடு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து ஷேர் ஆப்ஷன் கேட்கும். ஸோ நீங்கள் டேரெக்டாக ஷேர் பண்ணிக்கலாம். கேலரிலேயே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதில் கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து கேலரியில் வந்து சேவ் ஆகிடும். ஸோ அது மட்டும் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஸோ அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா sms, இந்த மாதிரி வந்து sms கவிதைகள் இந்த மாதிரி அனுப்புறதுக்கான இது. ஸோ மூணாவது ஆப்ஷன் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து வாழ்த்து செய்தி உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் இதுலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான இது நீங்கள் உங்கள் சிஸ்டருக்கு அனுப்புறதா இருந்தால் ஃபஸ்ட்டில் இருக்கிறது, அடுத்தது உங்களுடைய பிரதரு, அந்த மாதிரி வந்து நிறைய கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் வந்து உதாரணத்துக்கு நான் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தங்கச்சி அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது sms. sms இதில் வந்து நீங்கள் வந்து நார்மலாக அனுப்புறதுக்கு எப்படி தேவையோ அதில் வந்து எல்லா டைப்லையும் கொடுத்துருப்பாங்க. தை திருநாள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாள் எல்லாத்துக்குமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அது இல்லைன்னா உருவங்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா வந்து ஆக்டர்ஸு இந்த மாதிரி வந்து டெம்ப்ளேட் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் வந்து இதில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இதை இப்போ இதை நான் கொடுக்குறேன்னு வச்சுங்க, இந்த மாதிரி வரும். ஸோ இதில் இருக்கிற கீழே இருக்கிற இந்த ஆப்ஷனை வந்து இந்த டிவி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வால்பேப்பராக வந்து ஆட் ஆகிடும். ஷேர் பண்ணுறதா இருந்தால் கீழே இருக்க ஆப்ஷன்ஸுங்களை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் இருக்க கவிதைகள்னு இருக்கிறதுல வந்து இதையும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறதா இருந்தால் ஷேர் பண்ணிக்கலாம்ல. ஜஸ்ட் டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஷேர் ஆப்ஷன்ஸு கீழே வரும். ஸோ இதில் எதில் தேவையோ நீங்கள் வந்து அதை ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம உங்களுக்காக வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டெம்ப்ளேட் இருக்குது. ஸோ இந்த டெம்ப்ளேட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம தமிழா தமிழா வெப்சைட்டு தான் போகும். ஸோ அங்கே போனீங்கன்னா அங்கே இருக்கிற லிங்க்லேருந்து நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவைனாலும் இதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? நான் இது உங்களுக்காக வந்து மாடிஃபை பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறது ஒரு ஐம்பது டெம்ப்ளேட்டு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இந்த பொங்கலுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இதில் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் பிடிச்சிருக்கோ அந்த ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்திங்க. ஏன் எல்லா ஆப்ஷனும் நான் கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் கேரக்ட் கேரக்டர் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கு வந்து அந்த மேஜிக் ஃபஸ்ட்டு டைப் சிம்பிளாக நே டைட்டில் மட்டும் டைப் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. சிலர் வந்து நம்மளுடைய ஃபோட்டோ இருந்தால் நல்லா இருக்குமே நினைப்பாங்க. சிலர் வந்து கவிதைகள் அனுப்புனா நல்லா இருக்குமே நினைப்பாங்க. ஸோ அதனால தான் எல்லா கேட்டகரியிலையும் இருக்கிற மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye bye.